தாம்பத்தியம் மகிழ்ச்சியாக இருக்க படுக்கையறையில் தம்பதிகள் செய்ய வேண்டிய விஷயங்கள் என்னென்ன தெரியுமா? தாம்பத்தியத்தில் எப்பவுமே மகிழ்ச்சியாக இருக்கிறது அவ்வளவு எளிது கிடையாது. மகிழ்ச்சியான திருமணத்திற்குன்னு சில அடிப்படை குணங்கள் இருக்கு. பரஸ்பர புரிதல், தொடர்பு கொள்ளுதல், சமரசம் மற்றும் மரியாதை இதெல்லாமே மகிழ்ச்சியான தருணத்துடைய ஒரு பகுதி. அதில் ஒன்று படுக்கையறை பழக்கங்கள். ஆரோக்கியமான படுக்கையறை பழக்கத்துக்கு திருமணத்தின் தன்மையை பெரிதும் பாதிக்கும். திருமணத்தில் படுக்கையறை ரொம்ப முக்கியமான இடம். தம்பதிகள் அவங்களுக்கான வாழ்க்கையை வாழக்கூடிய இடம் இது மட்டும்தான். அவங்க படுக்கைக்கு முன் சிறிது நேரம் ஒருத்தருக்கு ஒருத்தர் தங்களுக்கான நேரத்தை அனுபவிக்கிறாங்க. அந்த நேரத்தை மிகவும் திறம்பட பயன்படுத்தினா திருமணம் எப்பவும் மகிழ்ச்சியா இருக்கும். அதுக்கு உதவக்கூடிய பழக்க வழக்கங்கள் பத்தி பார்க்கலாம். போனை பயன்படுத்தக்கூடாது. தம்பதிகள் படுக்கையில தனியா நேரம் ஒதுக்குறது ரொம்ப குறைவு. தங்கள் துணையோட தங்களுடைய உறவை ஆழப்படுத்த விரும்புறவங்க அந்த நேரத்துல தொலைபேசியை விடணும். ஏன்னா ஃபோன் எடுக்கும்போது ஒன்னுல இருந்து இன்னொக்கு நழுவிக்கிட்டே இருப்போம். உங்க துணையோடு இருக்கிறப்போ மொபைலை ஒதுக்கி வச்சுட்டு நேரத்தை செலவிடுங்க. பேசுறது, உறக்க நேர வேலைகள், உடவுது, பாடுறது, இந்த மாதிரி ஏதாவது செய்யலாம். பிரச்சனைகளை பேசி தீர்க்கவும். ஒவ்வொரு இரவுமே படுக்கைக்கு போறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட இருக்கக்கூடிய எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்றத உறுதிப்படுத்திக்கோங்க. தம்பதிகளுக்கு இடையில கருத்து வேறுபாடு, பிரச்சனை, சண்டைகள் இதெல்லாமே தீர்க்க சிறந்த இடம் தம்பதிகள் தனியாக இருக்கக்கூடிய படுக்கையறை. விஷயங்களை பேசி பிரச்சனைகளை தீர்த்த பின்னரே தினமும் படுக்கைக்கு செல்றதா சபதம் பண்ணுங்க. தயக்கம், எதிர்மறை, வெறுப்பு அல்லது பாரபட்சம் இல்லாம விஷயங்கள் பத்தி பேசுங்க. பொறுமையா இருங்க. உங்க துணையுடைய நியாயத்தை கேட்க தயாராயிருங்க. சத்தமாக பேசாதீர்கள். படுக்கையில் எப்பவுமே நிதானமா இருங்க. படுக்கையறை இரைச்சலான குழப்பமான இடமா மாத்தாதீங்க. அங்க சத்தமா பேசுறதை விட துணைக்கு மட்டும் கேட்கக்கூடிய குரல்ல பேசுங்க. துணையுடன் சத்தமா பேசுறதை விட பிரச்சனை தீர்க்கும் விஷயமா இருந்தாலும் அவங்க கிட்ட நிதானமா பேசுங்க. அறைக்கு வெளியே மூன்றாவது நபரால கேட்க முடியாத குரல்ல மட்டுமே படுக்கையறையில பேசணும். காதலுடன் பேசுங்கள். படுக்கையறையில உங்க துணையோட எப்பவுமே காதலோடு இருங்க. படுக்கையறையில துணை கிட்ட அன்பா மட்டும் பேசுங்க. காலை வேளை கவலைக்கு பின் ஓய்வெடுக்க தயாராகும் போது மனதை கவரும் உரையாடல்கள் உங்களுக்கு விழிப்புணர்வும் மகிழ்ச்சியும் நல்ல இரவு தூக்கத்தையும் தரும். ஒன்றாக படியுங்கள். உங்களுக்கு இடையேயான உறவை வலுப்படுத்தும் செயல்களை இதுவும் ஒன்று. நீங்க ஓய்வெடுக்கிறீங்க, கட்டிப்பிடிக்கிறீங்க, அடுத்த நாள் பேசுறதுக்கு உங்களுக்கு ஒரு தலைப்பு இருக்கு. போதுமான வாசிப்பு நல்ல நன்மைகளை கொண்டிருக்கும்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.